Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஸோ ரொம்பவுமே ஹெல்த்தியானது. நம்ம டெய்லி வந்துட்டு இட்லி மாவுல வந்து தோசை இட்லி சாப்பிட்றத விட வாரத்துக்கு 2 நாள் வந்துட்டு நீங்கள் கருப்பு கொண்டைக்கடலை இந்த மாதிரி தானிய வகை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். அந்த வகையில் நம்ம டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக கருப்பு கொண்டைக்கடலையை வச்சு ஒரு தோசை ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பால் ஒரு கப்பு கருப்பு கொண்டைக்கடலை, ஒரு கப்பு பச்சை பயிறு, 1/4 கப்பு உளுந்து, ஒரு தேக்கரண்டி வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஜார் எடுத்துக்கிட்டு நமக்கு வந்து 2 பார்ட்டாக பிரித்து நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு திட்டத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த திட்டத்துக்கு நம்ம எல்லா மாவுமே அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா கொண்டைக்கடலையுமே அரைச்சி மாவாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 8 மணி நேரம் நம்மளுக்கு புளிக்கணும் இந்த மாவு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 8 மணி நேரம் மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து விட்டு தோசை ஊற்ற ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு தோசை தவா வச்சுருங்க. வச்சுட்டு லைட்டாக ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் மிக்ஸ் பண்ணி கல் காஞ்ச பிறகு நம்ம அந்த மாவு கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை எடுத்து தோசை திட்டத்துக்கு நம்ம ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசா வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க, அழகாக வரும். பாருங்க எந்த அளவுக்கு நம்ம தோசைக்கல்லை ஃபுல்லாகவே ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு லைட்டாக மேலே வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் ஓரம்லாம் நல்லா செவந்து திருப்பி போடக்குள்ள அழகாக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு செவந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் ஓரம்லாம் எடுக்கிறத கஷ்டப்பட வேண்டாம், அழகாக வரும். பாருங்க எந்த அளவுக்கு செவந்து இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நமக்கு ஹெல்த்தியான கருப்பு கொண்டைக்கடலையில தோசை ரெடி ஆயிடுச்சு. ஸோ டெய்லி வந்துட்டு நம்ம இட்லி மாவுல இந்த மாதிரி தோசை இட்லி ஊற்றி கொடுக்கறத விட தானிய வகையில வாரத்துக்கு 2 முறையோ 3 முறையோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா வயதானவங்களுக்கும் சரி சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி எந்த ஒரு நோய் நொடியும் சீக்கிரமா வராதுங்க.
அதனால் நீங்கள் வாரத்துக்கு ஒரு 2 நாளோ 3 நாளோ ஏதாவது ஒரு தானியத்தில் நீங்கள் இதை மாதிரி தோசை செய்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தி. ஸோ நீங்களும் செய்து கொடுத்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.